Welcome to Anitha's health and beauty.
எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து கிளியராக இருக்கணும். எந்த ஒரு டார்க் ஸ்பாட்ஸ், பிம்பிள்ஸு, ஆக்னிஸ் எதுவுமே இல்லாமல் நமக்கு கிளியரான ஸ்கின்னும் ஷைனிங்கான ஸ்கின்னும் வேணும்ன்ட்டு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு டார்க் ஸ்பாட்ஸ் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு கிளியராக ஸ்கின் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு மெத்தட் மட்டும் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். சீக்கிரமாகவே உங்கள் ஸ்கின் வந்து கிளியராக ஆகிடும், ஷைனிங்காக ஆகிடும். நம்ம ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு என்ன ஒரு விஷயத்தை யூஸ் பண்ண போகிறோன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் அந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா aloe vera gel தான். எல்லாருக்குமே தெரியும் கற்றாழைன்றது நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். ஆனால் அதில் இருக்கிற யூஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. வீட்டிலே கூட நிறைய பேர் வளர்த்துட்டு இருப்பாங்க, ஆனாலுமே அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற கற்றாழையில் இருக்கிற அந்த ஜெல்னால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த aloe vera ஜெல்லில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஆன்டிபயோட்டிக் தன்மை இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்ல வந்து நிறைய சன்பர்ன் வந்தாலும் சரி, எதனா அடிபட்டாலும் சரி, நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நமக்கு அதை கிளியர் பண்ணி கொடுத்துரும். ரொம்பவே குளிர்ச்சி தன்மை இருக்குது aloe vera ஜெல்லில். ஸோ அது என்ன ஆகும்னா நமக்கு ஹீட்டில் வந்துட்டு ரொம்ப நேரம் வெளியில் இருந்தீங்க வெயிலில் அப்படின்னா கூட நீங்கள் இந்த aloe vera gel அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பீங்க. உங்களுக்கு சீக்கிரமாக அந்த டயர்ட்னஸ், அதுக்கப்புறம் அந்த சன்னால் உங்களுக்கு பிளாக் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா நமக்கு ஸ்கின்ல வந்துட்டு வேறு ஏதாவது ஸ்கேர்ஸ் இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கோடு கோடாக இருக்கும், தழும்பு மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கும் அவங்களுக்கு, அது போயிருக்கவே போயிருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்கள் இந்த aloe vera gel யூஸ் பண்ணிங்கன்னா அந்த தழும்புலாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணலாம். ஸ்கின் வந்து இப்போ நிறைய பேருக்கு ட்ரை ஸ்கின் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருந்தாலும் சரி, மாய்ஸ்சரைசர் ரொம்பவே கண்டிப்பாக முக்கியம். இந்த மாய்ஸ்சரைசர் க்ரீம் வந்து ஜெல் ஃபார்மில் இருக்கிறது தான் இந்த aloe vera gel. ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கு ஒரு சூப்பரான க்ளோவை கொடுக்கும். நீங்கள் சப்போஸ் மேக்கப் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இது ஒரு மேக்கப் பேஸை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின் வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகாது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வரும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த aloe vera gel அப்ளை பண்ணலாம். பிம்பிள்ஸ் வராமல் தடுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்த பிம்பிள்ஸ் சரி பண்ணுறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இளமையாக இருக்கும் போதே வயதான மாதிரி தோற்றத்தை அளிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த aloe vera gel daily daily night apply பண்ணிட்டு காலையில் எழுந்து வாஷ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இளமையாகவே இருக்கும் ஃபேஸு, நல்லா ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் இருக்கும் ஸ்கின்னு. அதுமாரி உங்களுக்கு நிறைய போர்ஸ்லாம் இருக்கும், ஓப்பன் போர்ஸ்லாம் இருக்கும். அதில் கூட உங்களுக்கு ஃபில் ஆகி உங்களுக்கு ஸ்மூத்தான லுக் கொடுக்கும் ஃபேஸில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின்ல ஒரு க்ளோனஸ் கொடுக்கும். ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லாக இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் நம்ம ஸ்கின் எப்பயுமே. ஸோ டெய்லி நைட்டு நீங்கள் இந்த aloe vera gel அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வாஷ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நானுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அனிதாஸ் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.